நீங்கள் பார்க்குற இந்த ஃபயர் வந்து ரெண்டு குடும்பத்தோட உழைப்பு, அவங்க சேர்த்து வச்ச பணம், காசு மற்றும் அவங்க ஃபர்னிச்சர், எத்தனையோ பொருட்கள் இந்த தீக்கு இரையாகி இப்போ எரிஞ்சுக்கின்னு இருக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த எரிஞ்சு நிற்கிற இடம் வந்து ஒரு ரெண்டு கூரை வீடு இருந்த இடம் சுத்தமாக கூரை வீடே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சு. இது எந்த ஊருனா நம்ம திண்டிவனம் அடுத்த தென்கலவாய் என்ற ஒரு ஊரில் தான். அந்த ஏரியாவில் தான் இந்த ரெண்டு வீடுமே எரிஞ்சுது. இவங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்களுடைய நம்பர் தெரியாததுனால எல்லாருக்கும் கால் பண்ணி ஃபயர் சர்வீஸ் நம்பர் கொடுங்கன்னு அப்படின்னு எல்லாரையும் விசாரிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிட்டு இருக்குது. இவங்க எங்களுக்கு கால் பண்ணி இதுமாரி வீடு எரியுதாங்க சார் சொன்னாங்க. கிளம்பிட்டோம் சார்னாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, சார் ஃபுல்லாக வீடு எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு, நீங்கள் வந்து சுற்றி இருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்களும் அங்கே போய் அந்த எரிஞ்ச வீட்டையும் அணைச்சிட்டு பக்கத்தில் இருந்த கூரை வீட்டுக்கு எல்லாருக்கும் தண்ணி அடித்து கூலிங் பண்ணிவிட்டு எங்கள் ஓசை சுற்றிக்கின்னு நாங்களும் நிலையம் கிளம்பிட்டோம். முக்கியமாக இதில் பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு எமர்ஜென்சி நம்பரு போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் தீயணைப்புத்துறையை பற்றி ஒரு எமர்ஜென்சி நம்பர் கூட தெரியாத அளவிற்கு அந்த ஊரில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க தாமதித்த ஒவ்வொரு நொடியும் இரண்டு குடும்பத்தோட உழைப்பு வீணாக தீயில் கருகின.